யூசுப் நபியின் வரலாற்றை பதிவு செய்கின்ற பொழுதும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு பிராயத்தில் அவர்கள் கண்ட கனவை தம்முடைய தந்தையிடத்தில் சொல்வது, அதற்கு அவர்களுடைய தந்தை விளக்கமளிப்பது, ஏனைய சகோதரரிடம் சொல்லிவிடக் கூடாது என்று சொல்வது, ஏனைய சகோதரர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது பொறாமை கொண்டு காட்டுக்கு செல்கிறோம், இந்த பகுதிக்கு செல்கிறோம் என்று அழைத்து கிணற்றிலே தூக்கி போட்ட இப்படி ஏராளமான நிகழ்வுகளை அல்லாஹ் பதிவு செய்த போதிலும் யூசுப் நபியின் இளமை பருவத்தில் நடைபெற்ற நிகழ்வையும் அல்லாஹ் அடிக்கோடிட்டு காட்டுகிறான். வலம்மா பலக அஷுத்தஹு, யூசுப் நபி அவர்கள் இளமை பருவத்தை அடைந்த பொழுது அவருக்கு நாம் கல்வி ஞானத்தை வழங்கினோம். அந்த இளமை பருவத்திலே அவர் கற்பொழுக்கு மிக்க நடந்து கொண்ட வரலாற்றையும் அல்லாஹ் திருக்குர்ஆனில் நமக்கு கற்பித்து தருகிறான். இப்படி இஸ்லாத்தின் பல்வேறு விதமான வரலாற்று நிகழ்வுகள்.